முதலில் தலைப்புச் செய்தி. யாழில் கறுப்பு ஜூலை நினைவேந்தல் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிப்பு. இனி விரிவான செய்தி. கறுப்பு ஜூலை நினைவேந்தல் உணர்வுபூர்வமாக யாழில் நேற்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. யாழ்ப்பாண வணிகர் கழகம் மற்றும் பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் வர்த்தக சங்க தலைவர் ஈனா ஜெயசேகரம் தலைமையில் தந்தை செல்வ அரங்கில் இவ்நினைவேந்தல் நேற்று பிற்பகல் நடைபெற்றது. இதன்போது படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு மதத் தலைவர்களால் பொதுச்சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன், சாணக்கியன் உட்பட மதத் தலைவர்கள், தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள், யாழ்ப்பாண வர்த்தக சங்கம் உள்ளிட்ட பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்த நேரத்தில் நாங்கள் எல்லோரும் எழுந்து நின்று மிக பொருத்தமான ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையில் வர்த்தக சங்கத்தினுடைய தலைவர்.
நாம் எல்லோரும் இன்று இந்த கூட்டு நினைவேந்தல் நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், கட்சித் தலைவர்கள், நலன் விரும்பிகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற அதன் பின்பு எண்பத்தோராம் ஆண்டு கலவரம், அது யாழ்ப்பாணம் நகரம் தாக்கப்பட்டது. அதிலே கௌரவ யோகேஸ்வரன் அவர்களுடைய வீடு எரிக்கப்பட்டு அவர் ஒரு அவரும் மனைவியும் மயிரிழை, அதாவது இரவு நடுச்சாமத்திலே தமிழ் தலைவர்கள் அன்று இந்த கலவரத்தின் பின்பு.